सबको एक बार इश्क विश्क प्यार.
நீங்க இப்படி முடிய காத்துல பறக்க விடாம டைட்டா ஜட போட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
எனக்கு லூஸ் தான் பிடிக்கும்.
நீங்க லூசு தான். ஜடையாவது டைட்டா போடுங்க. Thank you.
Bala காருக்கு பாலா
என்ன பால்னு நீங்களே கண்டுபிடிங்க.
ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன தெரியுமா, என்னோட பர்த்டே. எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
Happy birthday. Happy birthday to you. Happy birthday. Happy birthday.
அண்ணே, நீங்க ஆம்பளையே காதல் பண்ணிருக்கீங்களா? இல்லன்னா என்ன? ஏய், என்னையா கமெண்ட் இது?
பேர் என்ன?
வானவில் ரமேஷ். ஏ, என்ன அது?
இது உங்களுக்கா சொல்லேன்.
இது உங்களுக்கா நான் ஏன்டா சொல்லணும்?
நம்பர் இருக்கா பாரு.
ஆஹா, அவனா நீ?
அந்த சன்னி உன்னை ஒன் சைடா லவ் பண்றான்டா.
ஆமா மச்சி, அடுத்த வாட்டி வரப்போ அந்த தொட தர்ற மாதிரி ஷார்ட்ஸ் போட்டு.
சளி பிடிச்சின்னு இருக்கு, என்கிட்ட சொல்லவே இல்லை.
உன்னை தவிர என் வாயால நான் எதையும் பிடிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
மேல ஒருவர் சாஞ்சிக்கின்னு
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
ஓடம் போல ஆடிக்கலாம் ஆடிக்கலாம்.
நாடின் நன்மகனே பொன்மகனே முத்தாயவனே, மின்னும் சூரியனும் சந்திரனும் ஒன்னாயவனே.
குடும்பத்துக்கு எதிரான தீய சக்தி நீ. மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு. நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
அட தத்தியம் பிடிச்ச போக்கான என்ன மேல இருக்கான் பாருங்க.
மட்டும் கொஞ்சம் ஹையா போதும். இல்ல மேடம், கூடுதல் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணா போதும். ஓகே.
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
வணக்கம். ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். 90s கிட்ஸுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். எவ்வளோ 90s kids இருக்கீங்களோ இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்துக்கலாம், கரெக்ட் தானே?
என்ன டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
தல பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா?
மண்டபத்துக்கு பக்கத்து வீடு தல.
பாத்தியா, பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறான். டேய், தண்ணி கிண்ணி குடுறா, செத்துக்கிட்டு தொலை போற.
தண்ணி விட்டா சாப்பாடு கொள்ளாதுங்களே.
சாப்பாடு கொள்ளாதா? பாத்தியா, தட்டியே இறக்குறான்.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். சில நண்பர்களே, என்ன நான் எவ்வளோ கஷ்டம் வீடியோ போடுறீங்க, நான் காரணம் கிடையாது. நான் என்னுடைய யூடியூப் சேனலை பாருங்கள், எல்லாத்துக்குமே நான் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் வச்சுருக்கேன். ரைட்டு, படி.
வீடியோ பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணுமா? அப்போது ஆக்டர் விஜய் அண்ணா இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணாதான் நான் வீடியோ போடுறதை ஸ்டாப் பண்ணுவேன்.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு கெட்ட வார்த்தை இது வரைக்கும் வந்துருச்சுங்க. பட் குட் பாய்ன்ற ஒரே காரணத்தால கண்ட்ரோல் பண்ணி.
நண்பர்களே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமாண்டில் வந்து பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டு பாம்பு இருக்கான்னு சொல்லி பார்க்க சொல்லியிருக்கீங்க. வாங்க போய் பார்க்கலாம். கேமரா
பேச கொஞ்சம் காட்டு.
எதுக்கு பாஸ் போட்டோ எடுக்கிறீங்க?
இந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் பண்ணும்போது நம்ம ஏரியால உனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஒட்ட வேணாம், அதுக்குதான்.
Thank you.
என்ன போட்டமா காலை தட்டி விட்டா கவுந்துறேன் பாத்தியா? நீ காலுக்கு தான் ராங் வைப்ப, நான் கழுத்துக்கே வைப்பேன். பாக்குறதுக்கு தான் சிங்கம், சூடான சுளுக்கெடுத்துருவேன்.
ஜூஸ் மாதிரி பண்ணாதடா, ஜூஸ் மாதிரி பண்ணாதடா, சாவடிச்சிட்டு.
கோவத்துல போட்டுற போற.
பயப்பட வேண்டாண்டி, ஓ புருஷன் நான் தாண்டி, பல தடைகளையும் தாண்டி உன்னை நான் வாழ வைப்பேண்டி.
அடே அப்ப எல்லாரும் சிரிங்க.
பார்த்த பின்புதான் நானாக இல்லையே என் நினைவு.
ஐயோ சாமி, வேற.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அமுகு டுமுகு அமால் டுமால்.